ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. வெயிலுக்கு நிறைய நம்ம ஜூஸ் எல்லாம் போட்டு குடிப்போம். அதில் வந்து லெமன் வந்து நிறைய சேர்த்துக்குங்க. லெமன் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம வந்து செலவும் ரொம்ப கம்மி. பெரிய பெரிய பழங்கள் நிறைய காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு நம்ம இது பண்ணுறதுக்கு லெமன் நிறைய வாங்கி வச்சுட்டு டெய்லி லெமனில் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கனாலே நம்மளுக்கு தண்ணி சத்துலேருந்து எல்லாம் உடம்புக்கு நல்ல இதாகும். வேர்வையும் அதிகமாக போனாலும் நம்மளுக்கு ஒரு டயர்டு ஆகாத அளவுக்கு இருக்கும். நிறைய வாங்கி தொண்டை வறட்சி, அதாவது தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளப்பெல்லாம் இந்த லெமன் நிறைய யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தண்ணி தாகம்லாம் ரொம்ப கம்மியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த லெமன் ஜூஸை நம்ம நல்லா டேஸ்ட்டாக போட்டு எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். லெமன் பாருங்கள், நான் எடுத்து புழிஞ்சி வச்சுருக்கேன். இது மாதிரி நம்ம வாங்கிட்டு வர லெமன்லாம் புழிஞ்சி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். பழங்கள் ஏன்னா ஃப்ரிட்ஜில் போட்டால் சில சமயம் அழுகி போயிடும், வீணாக போயிடும், காஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துட்டு புழிஞ்சி ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். டக்குன்னு ஜூஸ் போடணுன்னாலும் இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு ஒரு டம்ளருக்கு நம்ம டக்குன்னு கலந்து குடிக்க ஈஸியாக இருக்கும். அது மாதிரி பண்ணுறதுக்காக நான் வந்து லெமன் எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வேறு என்னென்னலாம் கலந்து செய்ய போகிறோம் நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் பிசின் இருக்குது பாருங்கள். இதுவும் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெயில் நாளில் நம்ம சேர்த்துக்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. குளிர்ச்சி, ஹீட் அதிகமாகாமல் ரொம்ப நல்லது பாதாம் பிசின். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸ். இதுவும் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. இந்த குளிர்ச்சியாக உள்ள ஐட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம இந்த வெயில் நேரத்தில் நமக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு ஹீட்டு அதிகமாகாது, குளிர்ச்சி உடம்புல நல்லாயிருக்கும். இப்போ இதை வச்சு தான் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம ஒரு லெமன் ஜூஸ் போட போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு போட போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பரு பேருக்கு தகுந்த மாதிரி லெமன் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேன். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் நன்னாரி சர்பத் இந்த மாதிரி எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் இதில் கலந்துக்குங்க. நான் வெறும் லெமன் ஜூஸாக குடிக்க போகிறதுனால எந்த சர்பத் எதுவும் கலக்கலை. இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டம்ளருக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதில் நீங்கள் சால்ட்டு போட்டு குடிக்கணுன்னா சால்ட்டு போட்டுக்கோங்க. இல்லை ஜீனி போட்டுக்கணும், நாட்டு சக்கரை போட்டுக்கணும், எது போட்டுக்கணுன்னாலும் நீங்கள் அதை போட்டுங்க. இன்றைக்கி நான் ஜீனி தான் போட போகிறேன். நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதையும் நல்லா கலந்துட்டு இந்த வெறும் லெமன் ஜூஸாக குடிக்க பிடிக்காதவங்களுக்காக தான் அந்த நன்னாரி சர்பத் நான் சொல்கிறது. அதை வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஊற்றுறதுனால அதில் நிறைய கலர் கலராக இருக்கும். அதில் எது வேணுமோ அதை நீங்கள் கலந்துக்கலாம். இதில் நம்ம பாதாம் பிசின் பாதாம் பிசின் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சப்ஜா சீட்ஸ், அவ்வளோதான். சூப்பரான லெமன் ஜூஸ் ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி லெமனை புழிஞ்சு நம்ம வச்சுட்டோம்னா ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்தால் கூட வெயில் நேரத்தில் டக்குன்னு நம்ம எடுத்து கலந்து கொடுத்துடலாம். சூப்பரான ஒரு ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. இதில் ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரே ஒரு பிஞ்சுக்கு உப்பு, அவ்வளோதான். சூப்பரான லெமன் ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், சூப்பரான லெமன் ஜூஸ் ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பெரியவங்கள்லேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.